எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
நான் உங்கள்ட்ட சொன்ன 1700 ரூபா எடுத்து கொடுப்போன்னு, கோர்ட் கேஸ் வராது, கம்பெனி ஆதரவோட பெற்றுக் கொடுப்போம்னு சொன்னேன். ஆறுமுகன் தொண்டமானோட பையனா சொன்னதை செஞ்சிருக்கேன். 1700 ரூபா ஏமாத்து வேலை, காட்டி கொடுப்பு. நாங்கள் 1700 ரூபா அடிப்படை கேட்டோம். அப்படின்னா பாராளுமன்றத்திலிருந்து லாய்க்கு இல்லை. ஏன்னா மே 1ஆம் தேதி நாங்கள் அந்த வர்த்தமானியை வெளிப்படையாக காமிச்சோம் எல்லாருக்கும். வர்த்தமானியில் என்ன எழுதி இருந்துச்சு? 1350 ப்ளஸ் 350. இதே வாய்தான் சொன்னுச்சு, நாங்களும் சேர்ந்து தான் வாங்கி கொடுத்தோம். ஒன்று, இந்த மனுஷனுக்கு வர்த்தமானி படிக்க தெரியாது, தெரியாம பாராளுமன்றத்தில் உட்காந்துருக்காரு. இல்லாட்டி ரெண்டு, அரசாங்கத்தோட வந்து சேரப்போம். இந்த ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று தான் நடக்கும். 1350 ரூபா அடிப்படை சம்பளமா வழங்கணும், 350 ரூபா ஊக்குவிப்பு தொகையா வழங்கி ஆகணும். பெருந்தோட்ட நிறுவனங்கள் யாருமே உங்களுக்கு எதிராக கோர்ட் கேஸுக்கு போகல. 7 பெருந்தோட்ட நிறுவனங்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க. நான் பாராளுமன்றத்துக்கு போறதுக்கு முன்னால் 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க தானே. காணி உரிமையை பத்தி ஏதாச்சும் ஒரு பேச்சு வந்துச்சா? ஏதாச்சும் ஒத்த பைசா நிதி ஒதுக்கீடு வந்துச்சா? ஒரு காலத்துல தோட்ட தொழிலாளர்களால் கட்ட முடியாது, நான் ஏத்துக்கிறேன். ஆனா இன்னைக்கு அவங்க குழந்தைங்க வெளிநாட்டில் வேலை செய்றாங்க, இல்லாட்டி கொழும்புல கூட வேலை செய்றாங்க. வீடு கட்ட முடியல, குறைந்தபட்சம் ஒரு டாய்லெட் கட்டிக்கிட்டோம். நிறைய பேருக்கு தெரியும், 60 வயசு தாண்டி வேலை நிப்பாட்டிட்டா லைன்ல இருந்து வெளியே போகணும்னு சொல்றோம். அதனால தான் நாங்கள் வந்து சொன்னோம், காணி உரிமை எங்களுக்கு முக்கியம். கல்வி மற்றும் வீட்டு கடன் மக்களுக்கு, நம்மளுக்கு இலவசமாக இனிமேல் ஒன்றும் வேணாம். சொந்த காலில் நின்று ஆகணும். சொந்த காலில் நிற்கணும்னா இந்த இலவச அரசியல், சலுகை அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி போட்டு தான் ஆகணும். 1700 ரூபா சம்பளம் சம்பந்தமா யாருமே எங்கள்கிட்ட வந்து பேசல, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை தவிர. இப்ப ஜனாதிபதியே அப்படி வந்து சொல்றாரு. நிரந்தர தீர்வுனா நம்மளுக்கு கட்டாயம் காணி உரிமை தான் ஒரே தீர்வு. அதனால தான் கடந்த தடவை சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து சொன்னாரு, நான் 2500 ரூபா வழங்குறேன்னு. அவருக்கு மலையகத்தை பத்தி ஒன்றும் தெரியாது. அதான் நான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன், நம்மளோட பிரச்சனைகள் வந்து வெறுமனே வீட்டும் சம்பளம் கிடையாது. நம்மளுக்கு பிரச்சனைகள் அதை விட அதிகமான அளவில் இருக்கு. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் வந்து என்ன பண்ணாரு, 53 பாராளுமன்ற உறுப்பினர் உள்ள சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு அழைப்புதல் விட்டார். நாங்க இப்ப வந்து சப்போர்ட் பண்ணா அப்புறம் நாங்க தேர்தல் தோத்துருவோம், எங்களுக்கு அடுத்த தலைமுறையை பத்தி கவலை இல்லை, எங்களுக்கு அடுத்த தேர்தலை பத்தி தான் கவலைன்னு சொன்ன சஜித் பிரேமதாஸ் இருக்கார். அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு அழைப்புதல் விட்டாங்க, வந்து அரசாங்கத்தை சேர்ந்து இது பண்ணுங்க. அவர் சொன்னாரு, நான் சேர்ந்தாலும் ஒன்று தான், சேராட்டி ஒன்று தான், ஏன்னா நான் வந்து சொன்னதை செய்ய மாட்டேன். 53 பாராளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்க நபர்கள், 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வச்சிருக்க நபர்கள், ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வச்சு இந்த நாட்டை கட்டி எழுப்பி இருக்கிறது ஒரே ஒரு நபர், அது கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள். ஜனாதிபதி நாங்கள் இவருக்கு வாக்களிக்கிறோம், உங்க தேர்தலுக்கு நாங்கள் உங்களுக்கு வாக்களிக்கிறோம். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த அமைச்சரவையில் உங்களோட பிரதித்துவம் யாரோ அவங்க தான் தீர்மானிக்க போறாங்க உங்க தலையெழுத்து என்ன. நீங்க வந்து வர ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கக்கு வாக்களிங்கன்னு மட்டும் நான் கேட்கல, வாக்களிக்க எல்லாரையும் வைங்கன்னு தான் நான் உங்க எல்லார்கிட்டையும் சொல்றேன். இந்த ஜனாதிபதி தேர்தலில் நீங்க nuwaeraliya மாவட்டத்தை எடுக்கலைன்னா அதுக்கப்புறம் நாட்டுக்கே தெரியும் நம்ம ஒரு நன்றி மறந்த சமூகம். எத்தனை பேர் லைன்ல நின்னாங்க, எத்தனை கியூ இருந்துச்சு, எத்தனை போலிங் இருந்துச்சு.
இன்னைக்கு இந்த சின்னமா வச்சிருக்க அதே சிலிண்டர் தானே அன்னைக்கு எல்லாரும் ரோட் ரோடா போய் அலைஞ்சு எல்லாரும் தேடிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு 90 நிமிஷமும் ஒரு பெண் கற்பழிக்கப்படுது இந்த நாட்டில். இது நான் சொல்லலை, இது புள்ளி விவரம். இந்த தேர்தலில் வெற்றி பெறணும்னா அது பெண்களும் இளைஞர்களும் சேர்ந்து ஒன்று கூடி வந்தால் மட்டும்தான் நம்ம வெற்றி பெற முடியுமே தவிர, 2024 நான் வந்து உங்கள்கிட்ட சொல்றேன், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான் ஜனாதிபதி ஆவாரு. நம்பி வாக்களி. போன தடவை பண்ண தப்ப நம்ம மறுபடியும் பண்ண தேவையில்லை. ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஜனாதிபதி ஆக்குவீங்கன்னு நான் நம்புறேன். ஆக்குவீங்களா?